அப்படி செம்மூக்கு மிதலையானத பிடிக்க வேணுமென்று கருமர நாய்க்குட்டியை கொண்டாந்து போட்டார்.
ஆமா வேணுமென்றோ
பார்த்துக்கோ,
எப்பா தூண்டில்ல தூண்டில்ல போடுதாரு.
தூண்டில்ல போட்டு மிதப்பு மேல கண்ணுமா மிதலை மேதையில ஏவமாக இருக்கிறார்.
ஆமா ஒரு கண்ணுமா இருக்கிறார் கசமான சுவாமி.
அப்படி எங்க அசமுத்து மந்திரியானவர் இருக்கும் போது ஐயா கசமுத்து மந்திரிக்கு கேடு வரக்கூடிய காலம்.
இருக்கின்ற வேளையில் என்ன? ஆமா
அங்கே யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
யார் வாழ்ந்து வருகிறார்?
அப்படி இவருங்க மிதப்புலையும் கண்ணுமாக இருக்கும்போது கேடு வரக்கூடிய காலத்துல யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
இருக்கின்ற பொழுது ஆமோ யாரண்ணா?
சாமி வடக்கே நல்ல வெகு தூரம்,
ஆமா
வடக்கே நல்ல வெகு தூரம்
ஆமா
அந்த வன்னி கலந்த தேவர்களும்
ஐயா வடக்கு நல்ல வெகு தூரமா
வன்னி கலந்த ஐயா வன்னி கலந்த தேவர்கள் அங்க ஆண்டு வார கள்ளநாட்
கூலோங்கே நாட்டாரே நாட்டாரே கள்ள நாட்டாரே ஆண்டு வாரா ஐயா ஆயிரம் கள்ள நாட்டா
ஆயிரம் கள்ளநாட் சாமி ஆயிரம் கள்ளநாட் அவ்வளவு அருமையுடன் வாழ்ந்துவா. ஆயிரம் கள்ள நாட்டார்கள் அருமையுடன் வாழ்ந்து வந்தார்கள்.
வாழ்ந்து வந்தார்கள்.
அங்க வண்டி கலந்த தேவர் குலத்துல பஞ்சம் வந்து சேர்ந்தது. பார்த்துக்கோ,
எப்பா பஞ்சமுனா பஞ்சம்.
கடிய பஞ்சம் வந்து சேர்ந்தது. ஊரு கூட்டம் போட்டு எங்கேயாவது களவு செய்ய போகலாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா எப்பா யோசனை செய்தார்கள்.
அப்படி யோசனை செய்யக்கூடிய வேளையில ஐயா குத்தாலத்துல இருந்து சித்திரவைகாசி மாத வெயிலில்
அம்மா என்ன
ஆமையா.
அங்க குத்தாலத்துல செப்பு ஓடு மேய்ந்திருப்பாங்க. பார்த்துக்கோ,
அமையா அமையா.
ஆமா.
அப்படி செப்பு ஓடு மேய்ந்திருக்கும் போது ஒரு
இலையிட்டு
ஆமண்ணே.
காக்கா குத்தாலத்துல நீராடி அந்த தங்க செப்பு வாட்டில கொண்டு போய் காக்கா வந்து
என்ன? ஆமா.
எப்ப அமர்ந்தது?
காலை வச்சிடுது.
காலை வச்சு அமர்ந்தது.
ஆமா.
அந்த காக்கா காலில் தங்கம் இலகி காக்குறான் ஒட்டிக்கிட்டது. பார்த்துக்கோ,
ஆமா.
ஏ அப்பா,
காக்கா தாள்ல
காக்கா
காய்க்கல தங்கம்
காக்குறா தங்கம் ஒட்டிக்கிட்டது. அந்த காக்குளம் தங்கத்தையும் வைத்துக்கிட்டு,
அம்மா காக்காளஞ்சி தங்கத்தையும் வைத்துக் கொண்டு
ஏ ஐயா காக்கா எங்க வருது?
எங்க வருகிறது?
பேதியில போறவே காக்கா வேற எங்கேயாச்சும் போக கூடாது ஐயா, வடக்க வருது பார்த்துக்கோ.
ஆ போகக்கூடாதப்பா. அம்மா
வன்னி கலந்த தேவர் குலத்துக்கு வருது பார்த்துக்கோ. காக்கா காக்கா ஆலமரத்து மேல நின்று அவங்க கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல கா கான்னு கத்துது.
ஆ வருகின்றது. ஆமா
மேல போய் பார்த்தாங்க,
எப்ப மேல பாக்குறாங்க.
இந்த காக்கா கால்ல காக்களஞ்சி தங்கம் ஒட்டி இருக்க.
ஆ ஒட்டி இருக்கிறத என்ன
ஏ அப்பா, இந்த காக்கா கால்ல காக்களஞ்சி தங்கம் இருந்ததுன்னா இந்த காக்கா எங்க இருந்து வருது?
இருந்ததே? ஆனா எப்பா எங்க இருந்து வருது?
தென்னாட்டுல இருந்து வருது.
ஆ வருகின்றது.
அப்ப தென்னாட்டுல எவ்வளவு தங்கம் இருக்கும்?
எப்பா எவ்வளவு செழிப்பான நாளா இருக்கும்.
ஐயோ கள்ள நாட்டார்களே, வாங்கடா நம்ம போவோம் தென்னாட்டுக்கு களவு செய்ய என்று தென்னாட்டுக்கு களவு செய்ய எப்படி வராங்க?
ஓ அம்மா எப்படி சுவாமி?
ஐயா ஈட்டியோடு பாலாவம் எடசூரி வங்கியோன் ஏ கத்தி நல்ல கம்புடன் கத்தாரி சூரியோடு கையிலெடுத்து வாராரே.
வாங்கே மெய்யோடே ஓடோங்கே ஓடே ஆரே.
காயிட்டி பாலா எடசூரி வங்கி கத்தி கம்பு கத்தாரி சூரியோடு வாராங்க.
எப்பா இடசூரி வங்கி சூரியோடே.
1000 கள்ள நாட்டார்ல அதுல ஒரு நொண்டி கள்ளம் பார்த்துக்கோ.
எப்பா ஒரு நொண்டிக்கல்ல.
கள்ளனோடு கள்ளனும் நானும் ஆரம்பங்காங்க.
ஆமா என்ன
பார்த்தா இவனையும் விட்டுட்டு போனவனா அவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளை இருக்கு.
எப்பா அவனுக்கும் குடும்பம் இருக்கு.
அதனால அவனையும் கூட்டிட்டு வாடா, களவு செய்ததுல பாதி காசி உனக்கு பங்கு தாரம்னாங்க.
என்ன ஆ பங்குத்தாரேன் என்றார்.
எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கு சுவாமி?
ஐயா வன்னி குழந்தந்தனை கடந்தோம் ஏ தேவர் கோல மார்க்கமாக அழகிய பாண்டியபுரம் கடந்தோம் எங்க மானூர் பாதையாக ஏ ரஸ்தாவளி மார்க்கமாக பழைய பேட்ட பாதை கூடி ஐயா திருநெல்வேலி டவுனு விட்டு கொண்டா நகரம் பாதையாக ஏ கொண்டா நகரம் பாதையாக ஐயா வாராரே கள்ள நாட்டாம்.
தோங்கே தோங்கே மாகே ஊடிங்க வீட்டோங்கே அடடே வாராரே
ஐயா கொண்டா நகரம் தனை கடந்தோம் பாப்பா குடி பாதை கோடி அவரோ எங்க எங்க வருவாரான ஏ அக்கியாள நல்லூருக்கு ஐயா கீழ கரையதற்கு ஐயா கீழ கரையதற்கு ஏ வாராரே கள்ள நாட்டாம்.
தோங்கே ஊடிங்க ஆனாங்கே யோகே இதற்கோகே அல்லநாட்டாகே வாராரே.
அத்தாள நல்லூர்ல கீழக்கரையிலே வந்தார்.
ஆ வந்தார்கள்.
கீழக்கரையிலே வந்து எங்க கசமுத்து மந்திரி மேலக்கரையில செம்மூக்கு மிதலைக்கு தூண்டி போட்டிருக்காரு.
ஆமா ஆமா. எப்பா துணி போட்டிருக்கிறார்.
அப்படி செம்மூக்கு மிதலைக்கு தூண்டி போட்டு இருக்கும் போது ஒத்த பந்தத்தையும் கொளுத்தி கசமுத்து மந்திரியானவர் மிதப்பு மேல கண்டுமா மிதல மேகல யோகமா இருக்காரு பார்த்துக்கோ.
ஆமோ. ஆ கொளுத்தி ஆ எப்பா இருக்கிறார் இருக்கிறார்.
இவங்க தண்ணிக்குள்ள இறங்கி வந்தாங்க பாத்தியா அண்ணன்மார்களே, அங்கேயே நின்னுங்க.
ஆமா. ஓ அங்கே நின்னுங்க.
ஒரு அடங்காத மிதலை மிருகத்துக்கு நான் கண்ணி போட்டிருக்கேன், தண்ணிய கலக்காதீங்க அண்ணா, அந்த கரையிலே நின்னுங்க அண்ணார்.
எப்பா தண்ணியை கலக்காதீங்க. ஓ ஆமா ஆமா.
ஏடா நம்ம 1000 பேரு, அவன் ஒத்தைக்கு ஒருத்தன், அவன் களத்துல பாரு ஒரு சரப்பொலி மாலை போட்டிருக்கான,
என்ன? ஆமா. ஒத்தைக்கு ஒருத்தன். என்ன? எப்பா ஒரு நல்ல ஒரு மாணிக்க மாலை போட்டிருக்கானே.
அந்த மாலையை எடுத்தோம்னா புள்ள புள்ள தலைமுறைக்கு இருந்து சாப்பிடலாம்னு சொன்னான்.
ஆமா. எப்பா சாப்பிடலாம் என்றார்.
அந்த வேளையில என்ன செய்தார்?
ஆமா
தண்ணிய கலக்கிட்டு வந்தாங்கல்ல, செம்மூக்கு மிதலையானது கருமர நாய்க்குட்டிய போய் கவ்வி பிடிச்சது பார்த்துக்கோ.
ஆமா. ஓடி.
கவ்வி பிடிச்ச உடனே இதுவும் ஒரு ஐடியா, நல்ல வேலைதான்.
ஆமா.
என்ன செய்தார்?
என்ன செய்கிறார்?
ஐயா மிதலை அது கசமிழுக்க, ஏ கசமிழுக்க, எங்க மந்திரியும் அங்கரையில்
கசமிழுக்கு
அப்படி கரையில தான் இழுத்து போட்டு,
போட்டோ.
ஏ இழுத்து போட்ட ஏ வாழரங்கள் கொண்டல்ல,
ஓ இழுத்து போட்டே
அப்படி வாழரங்கள் கொண்டல்ல
லவோ
எங்க கசமுத்து மந்திரி மெதலைய அறுத்து அறுத்து கறிக்கு வைத்து வெட்டிட்டாரு.
ஆ வெட்டி வைத்திருக்கிறார்.
கள்ளநாட்டார்கள் 1000 பேர்களும் என்ன செய்தாங்க?
என்ன செய்தார்கள்?
தண்ணிய கலக்கிட்டு வாராங்கல்லா.
அம்மா
கசமுத்து என்ன கேட்காரு?
என்ன சுவாமி?
ஏ கள்ளநாட்டார்கள, ஒத்தைக்கு ஒத்தையா வாரியாரா,
ஆமா வாரியரோ
இல்ல ஒண்டா கூடி வாரியலா?
ஏ கள்ளக்காட்டார
ஏ என்ன என்னடோ
ஐயா சேர்ந்து சேர்ந்து வாரியலா,
வாரியலா
நீங்க மொத்தமா மொத்தமா வாரியலா
வாரியலா ஐயா வாரியலா.
என்று கசமுத்து மந்திரி கேட்டார்.
ஏப்பா கேட்கிறார்.
நாங்க 1000 பேரு, நீ ஒத்தைக்கு ஒருத்தன்.
ஏ ஒத்தைக்கு ஒருத்தன்.
சிரிச்சாங்க 1000 பேரும்.
அம்மா அம்மா
எங்க கசமுத்து மந்திரிக்கு கோபம் வந்தது.
கோபம் வந்தது.
என்ன செய்தார்?
என்ன செய்கிறார்?
கசமுத்து மந்திரியானவரோ அவ கச்சமல்ல கச்சமல்ல வரைஞ்ச கட்டி வரைஞ்ச கட்டி கருத்த கச்ச
ஆமோ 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 கருத்தல சுங்கலிட்டேங்க. ஆமோ ஆமோ
ஐயா தட்டி மெல்ல வரைஞ்ச கட்டி தாமரக்கா சுங்கல் வைத்து வலது புற வீசையாது கசமுத்து மந்திரிக்கு வள்ளையம்மா துடித்திடுமா இடது புற வீசையாது ஈட்டி போல துடித்திடுமா முன்புறத்து சுங்கலில கசமுத்து மந்திரிக்கு மோகினியா அச்சரம்மா பின்புறத்து சுங்கலில பிரம்மதேவ அச்சரம்மா இடதுபுற சுங்கலில யமனுட அச்சரம்மா தல்லடமான் முல்லாபம் கசமுத்து மந்திரிக்கு தாமரக்கா.
ஆமோ ஆமா ஆமோ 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 ஆமா ஆமோ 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 ஆமா ஆமோ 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 மணி அழகா. ஆமோ ஏ கதமுத்து.
ஐயா அங்க துள்ளி இங்க துள்ளி கசமுத்து மந்திரியும் 1000 பேர் கல்லறைத்தான் அடித்து அங்க சாய்ப்பாரோ சாய்ப்பாரோ கசமுத்து
ஆமா ஆமோ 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 மந்திரியோ. ஆமோ ஆமோ
ஐயா உறவால உருகுவாரா. கோபம் கொண்ட கசமுத்து மந்திரியும் கையறுத்தா சிலது வேற, காலறுத்தா சிலது வேற, உடல் சரித்தா சிலது வேற, ஆயிரம் மடைகளையும் படைகளையும் அடித்தடித்து
ஆமோ ஆமோ ஆமா ஆமோ ஆமாய் ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமோ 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 அடித்தடித்து சாய்க்கிறாரே. ஆமோ ஆமோ
ஐயா 1000 பேர் கல்லனையும் அறுத்தறுத்து காமிப்பாராம்.
ஆமோ ஆமா ஆமா.
கசமுத்து மந்திரி 1000 பேரையும் கொன்னாச்சு.
ஏப்பா அடிச்சு அடிச்சு சாய்க்காரு.
நாமளுக்கு இனிமேலு
ஏப்பா எவரும் கிடையாது, எதிரி கிடையாது.
எதிரி யாருமே கிடையாது என்று கசமுத்து மந்திரியானவர் வள்ளையத்தை கொண்டு மேலக்கரையில அந்த மயில மரத்தை அடியில சாத்தி வைத்து கை காலு பூரா ரத்தமா இருக்கு.
ஆ கிடையாது. ஆமா ஆமோ ஆமா அடியில ஏப்பா சுத்தம் செய்கிறார்.
அதை ரத்தத்தை சுத்தம் செய்கிறார் என் கசமுத்து மந்திரி.
ஆமா
அதுல ஒண்டியோக வந்த ஒண்டி கல்ல என்ன செய்தாரு?
ஆமா என்ன செய்கிறார்?
கசமுத்து பின்னால திரும்பி பார்க்கும்போது சவத்தை இழுத்து போட்டுருவான் பார்த்துக்கோ.
ஆமா ஏப்பா சவத்தோட சவமா சவத்தை மேலத்து போட்டு படுத்துக்கிடுவான்.
சவத்தோட சவமா இழுத்து போட்டுருவான்.
ஆமா என்ன?
பார்க்கும்போது பிணத்தை மேல இழுத்து போட்டுக்கிட்டுதான்.
ஆமா
அவர் அங்கிட்டு போகும்போது என் வாவி எப்படி வாரான்?
என்ன எப்படி வருகிறான்?
ஊந்து ஊந்து வாரான்.
வாரானே ஆனே
ஏ வாரான், ஏ சண்டாள
ஒண்டி கல்லே ஐயா வாரானே
எவாவி ஊந்து ஊந்தே வந்தல்
ஓ
அந்த சாத்தி வைத்த வல்லைய
வல்லையத்த
ஏ ஒண்டி கல்ல கையில
கையில் எடுத்தோ
எங்க கசமுத்தே மந்திரி,
மந்திரியா ஏ
ஏ மந்திரிய கொடிவளாவதில
கொத்துவானோ ஐயா மந்திரியா
அப்படி கொடிவளாவதில
கொத்தும் போதே
ஏ குடலதுவும் சரி
சரியுதையா.
குடல் சரிந்தது.
ஆமா
தலையில கட்டியிருந்த தலப்பாவை அவுத்தாரு.
ஏப்பா என்ன செய்தாரு?
உடலை அள்ளி சேர்த்து வச்சு கட்டி, ஏ சண்டாள நொண்டிக்கல்லா, நீ வீரனுக்கு வீரனா இருந்தா என் நெஞ்சுக்கு நேரம் வந்து குத்தி இருக்கணும்டா.
ஆமா. ஏ சண்டாளப்பாவி, நேருக்கு நேரம் வந்திருப்பீங்களா?
கோழையா இருக்க போய் தானடா என் பின்னால வந்து குத்திட்ட.
அம்மா.
உன் கையினால நான் செத்தேன்.
ஆமா.
உன்னைய கொல்லாம போனோம்னா நான் ஒரு கோலடா என்று என்ன செய்தா?
ஆமா. ஓட்டி என்ன செய்கிறா?
சண்டாள நொண்டி கல்லன வல்லையத்த கையில எடுத்து, ஏ கையில எடுத்து நொண்டி கல்லனத்தான்
ஆமோ. ஐயா கையெழுத்து
அப்படி நொண்டி கல்லனத்தான் குத்தி எல்லாம் எங்க அசமுத்து மந்திரி
ஏ மந்திரியோ.
நொண்டி கல்லனையும் குத்தினார். எங்க அசமுத்து மந்திரியானவரோ குப்பரை விழுந்து மாண்டு மடிந்தார்.
ஆமா. என்ன சுவாமி? ஆமோ.
அப்படி குப்பரை விழுந்து மாண்டு மடிந்த போது சண்டாள நொண்டிக்கல்லன் குணு மாண்டான்.
ஆமையா.
அப்படி மாண்டு மடிந்த போது கசத்தியானவா அந்த மெதலைய கரிசமைத்து கொண்டு வாரா.
ஆமோ. என்ன செய்தா? அம்மா.
எப்படி கொண்டு வாரா?
எப்படி கொண்டு வருகிறா?
ஐயாவா, அந்த கசத்தியான பெண்ணானவள் கொண்டு வரும்போது அத்தாள நல்லூர்ல ஆளை காணும் பார்த்துக்கோ.
ஆமா. பெண்ணானவள் ஆமா.
என்ன கேட்கா?
என்ன கேட்கிறா?
அக்கம் பக்கம் அடித்து வாரா.
ஆமா.
ஏ ஆட்டுக்கார அண்ணமார், யா.
மாறே.